இந்துத்துவத்திற்கு நேரடி எதிரி பெரியார் திராவிடம் என்றால் நீங்க ஏன் ஒரு பொது தேர்தலில் போயிட்டு பெரியார் பேர் சொல்லி நீங்க ஓட்டு கேட்க மாட்டேன்றீங்க?
இப்போ குருமூர்த்தி அவருக்கு சொன்னார் இல்லையா, வீடு தீப்பு தெரியும் போது சாக்கடை ஜலமாக இருந்தால் கூட அதை நாங்கள் பயன்படுத்திக்கணும்னு சசிகலாவை வந்து சொன்னார். அதே போல் சங்கிகள் இன்று சீமானை வந்து பயன்படுத்தி கொள்கிறார்கள். சீமானும் அதற்கு மனம் ஒத்து அதற்கு வந்து உதவி செஞ்சிட்ருக்காரு. புராணத்தில் என்ன கதை சொல்லி வச்சிருக்கிறான், அந்த கதையை சொல்லி வந்து உன்னை சூத்திரன்னு சொல்கிறான். சூத்திரன்னா வேசி மகன்னு அர்த்தம். இப்படின்னு அந்த புராண இதிகாசங்கள் வந்து எப்படி உங்களை இழிவுபடுத்துகிறது.
இப்போ அவனே வந்து என்னை ஒரு முறை தான் வேசி மகன்னு சொன்னான், ஒரு முறை தான் சூத்திரன்னு சொன்னான். இவர் காலம் முழுக்க எங்களை சூத்திரன் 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 வேசி மகன் வேசி மகன் இவரே சொல்லின்னு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு முறைன்னா இப்போ மனுதர்மம் என்ன சொல்லுது, ராமாயணம் மகாபாரதம் என்ன சொல்லுது, வேதங்கள் அப்புறம் உபநிடதங்கள் பிரம்மசூத்திரங்கள் இதெல்லாம் வந்து என்ன, புராணங்கள் இதெல்லாம் வந்து என்ன சொல்லுது, இது எல்லாமே வந்து சூத்திரன் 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 சொல்லி தானே இழிவுபடுத்துகிறது. அவர் நேரடியாக சங்கிகளின் கைப்பாவையாக அடிவரடியாக ஒரு கையாள அடியாளாக வந்து செயல்படுறார்.
ஆர்எஸ்எஸ் இந்துத்துவம் வெர்சஸ் பெரியார்ன்றது ஒரு தத்துவ ரீதியான போராட்டம். இப்போ சீமான் வந்து சீமான் வர்சஸ் இப்போ பெரியார், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம் வைக்கிறது வந்து அது ஒரு வாக்கரசியலுக்காக கூட இருக்கலாம்ல.
அது இந்திய
அதை வந்து நீங்க அவரை வந்து சங்கின்னு வந்து முத்திரை குத்த முடியாதுல்ல.
ஆர்எஸ்எஸ்னா இது தமிழ் ஆர்எஸ்எஸ். சீமான் பேசிட்டு இருக்கிறதோ மணியரசன் பேசிட்டு இருக்கிறதோ ஆர்எஸ்எஸ்னுடைய தமிழ் வெர்ஷன்.
இல்லை, அப்படி பணம் கொடுத்தா அவர் ஏன் திரள் நிதி கேட்க போறாரு? இப்போ ஈரோடு எலெக்ஷன்ல நிற்கிறது காசே இல்லை அப்படின்னு காசு கேட்குறாரு. இப்போ நீங்க பணம் கொடுக்குதுன்றீங்க.
திரள் நிதி வந்து பகிரங்கமாக வாங்குவது, இங்கே வந்து திரைமறைவில் வாங்குறது வந்து சங்கி நிதி. இப்போ திருச்சி சூர்யா வந்து ஒரு பேட்டியில் சொல்லும்போது வந்து சொல்கிறாரு, சீமான் வந்து பிஜேபிகிட்ட நேரடியாக போன தேர்தலில் வந்து பணம் வாங்கிட்டு வேலை செஞ்சார். என்னங்க ஆதாரம்னு கேட்டால் அண்ணாமலை என்கிட்ட சொன்னார், 75 கோடி கொடுத்ததா, 75 கோடிக்கு அவர் ஒர்த்து இல்லை அப்படின்னு அவர்கிட்ட வந்து சொன்னேன். அப்போ இவர் நேரடியாக பணம் வாங்கி கொண்டு தான் இதை வந்து பேசுகிறார்.
இப்போ இத்தனை நாள் வந்து நீங்கள் பெரியாரை வச்சு வித்த காமிச்சினதெல்லாம் எங்கள் அண்ணன் சுக்குநூறாக உடைக்கிறாரு. தமிழ் தேசிய அரசியலில் இது ஒரு முக்கியமான வரலாற்று பதிவு அப்படின்னு ஒரு பக்கம் கிளைம் பண்ணுறாங்க. சீமான் தொடர்ந்து தன்னுடைய ப்ரெஸ் மீட்டில் வந்து பெரியாரை எதிர்த்து பேசும்போதெல்லாம் அதற்கு எதிரான கேள்விகள் வைக்கும்போது பெரியாருக்கு இனாபிமானம், தேச அபிமானம், நாட்டபிமானம் எதுவுமே கிடையாது, அதனால் எங்களுக்கும் பெரியார் மீது அபிமானம் கிடையாது, ஏன் இத்தனை நாளாக வந்து நீங்கள் இதை பேசலை, நீங்களும் அங்கிருந்து தானே வந்தீங்க அப்படின்ற கேள்வி எழுப்பும்போது இத்தனை நாள் இந்த திராவிட கொள்கையாளர்கள் எதை பேசினாங்களோ அதை கேட்டுட்டு நாங்கள் வழி நடந்துட்டு இருந்தோம். இப்போ நீங்களாம் நம்மளாம் கிளைம் பண்ணுறோம்ல, என்னென்னா தம்பிகள் வந்து வாசிக்கிறது கிடையாது, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து புத்தகம் எதுவுமே படிக்கிறது இல்லை, வரலாற்றில் எதுவுமே படிக்கிறது இல்லைன்னே அதை வந்து எடுத்துக்கிட்டு பெரியாரை பற்றி நாங்கள் இத்தனை நாள் எல்லாமே பேசினது எல்லாத்தையும் நாம் மறுவாசிப்பு பண்ணும்போது இதெல்லாம் எங்களுக்கு வந்து வருது, கர்ப்பப்பை எடுக்க சொன்னார், வேற ஒரு ஆண் கூட போக சொன்னார் அப்படின்ற மாதிரிலாம் கிளைம் பண்ணுறாங்க. எப்படி பார்க்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது இதை?
அதாவது நீங்கள் சீமான் வந்து வீரியமாக பேசுகிறாருன்னு சொல்லி அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்குறீங்க.
இல்லை, அவங்க தம்பிங்க அது மாதிரி பேசுறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம், வீரியம்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. சாக்கடை அரசியலைத்தான் அவர் வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறார். இப்போ இந்த சீமான் இப்படி பேசுவதற்கு காரணம், இது வந்து அவர் ஏதோ வந்து பெரியாரெல்லாம் படிச்சுட்டு பெரியார் பாதை வந்து இங்கே சரியில்லை, அதில் விடுதலை கிடைக்காது, தமிழ் தேசத்துக்கு எதிரானது, இதெல்லாம் அவருடைய பாயிண்ட் வந்து இல்லை. இதற்கு ஒரு வரலாற்று பின்புலம் வந்து இருக்குது. என்ன பின்புலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்துத்துவா சங்கிகளின் சித்தாந்தம் என்பது வந்து வட இந்தியாவில் கர்நாடகா மாதிரி தென்னிந்திய மாநிலங்களில் வந்து வலுவாக இருக்குது. அப்போ இந்த சித்தாந்தம் வந்து எதை சொல்லுகிறது? இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து பெரியார் பேசின கொள்கைகளையோ அவர் எழுதிய நூல்களையோ உரைகளையோ நீங்கள் பேச முடியும், வெளியிட முடியும், படிக்க முடியும். பெரியார் சிலை வந்து இருக்குது, அதுக்கு கீழேயே வந்து கடவுள் இல்லை, கடவுளை சொல்கிறோம், காட்டுமிராண்டி, இதெல்லாம் வந்து இருக்குது. ஆனால் வட இந்தியாவில் போய் இங்கே பெரியார் ராமர் படத்தை எரித்தது போல் அங்கே எரிக்க முடியுமா? அங்கே வந்து இந்துத்துவத்தை எதிர்த்து பேச முடியுமான்னா முடியாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஆர்எஸ்எஸ் வந்து வட இந்தியாவில் இந்துக்களை வந்து ஒரு சித்தாந்த ரீதியில் வந்து ஒருங்கிணைத்திருக்கிறது. என்ன சித்தாந்தம் அப்படின்னு சொன்னால், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், கம்யூனிஸ்டுகள் இவங்கெல்லாம் நமக்கு வந்து எதிரி, அவங்க இந்த நாட்டினுடைய தேசபக்தர்கள் அல்ல. அப்போ இந்துக்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து அவர்களை எதிர்க்க வேண்டும். இப்படி கற்பனையாக சிறுபான்மை மக்களை எதிரிகளாக உருவாக்கி வைத்துக்கொண்டு சாதி ஆதிக்கம், வர்ணாசிரமம், சனாதனம் இந்த கொடுமைகளையெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு இந்து என்ற பேரில் மேலோட்டமாக ஒருங்கிணைக்கிற வேலையை வந்து செய்யுது. வட இந்தியாவில் இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகள், அது காங்கிரஸாக இருக்கட்டும், முலாயம் சிங் கட்சியாக இருக்கட்டும், அல்லது வந்து லாலு பிரசாத் யாதவ் கட்சியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து நேரடியாக இந்துத்துவத்தின் சித்தாந்தத்தை குறிவைத்து பேசுறதில்லை. பேசுறது இல்லைன்னா இப்போ கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நான் சொல்கிறது வந்து முன்னாடி பாபர் மசூதி இடிப்புக்கெல்லாம் பிறகு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த ஹிந்துத்துவ ஐடியாலஜிக்கு எதிரான ஒரு ஐடியாலஜி வந்து கரெக்டாக மக்களை வந்து ஒருங்கிணைக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. என்னன்னா, இந்துத்துவா என்பது பார்ப்பனிய ஆதிக்கம். ஒரு 3% மக்கள் தொகையில் கொண்ட ஒரு சிறு பிரிவு அனைத்து மட்டங்கள்லையும் உட்கார்ந்துக்கிட்டு இந்த நாட்டு மக்களை வந்து ஆதிக்கம் செய்கிறது. அப்போ சாதாரண குப்பனோ சுப்பனோ இவங்கெல்லாம் வந்து படித்து ஆளாகி ஒரு வேலைக்கு வந்து போக முடியாது, தொழில் செய்ய முடியாது, அவர்கள் குலத்தொழில் தான் வந்து செய்யணும் இப்படின்னு சொல்லி இந்த இந்துத்துவாவுக்கு எதிரான ஒரு பாதையை திறந்து காமித்தது வந்து தமிழ்நாடு. திராவிட இயக்கம் தோன்றியதிலிருந்து அப்புறம் வந்து பெரியார் வந்து 70களில் மறைகிற வரைக்குமே இதை தான் அவங்க வந்து கொண்டு போகிறாங்க. இப்போ ராமாயணம் வந்து பல்வேறு ராமாயணங்கள் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அந்தந்த வட்டார இப்போ தமிழ்நாட்டில் வந்து கம்பர் வந்து ராமாயணம் வந்து எழுதியிருக்கிறார். அப்போ அந்த கம்பராமாயணம் என்பது வந்து கம்பரசம் அப்படின்னு சொல்லி அறிஞர் அண்ணா வந்து அதை வந்து அம்பலப்படுத்தி வந்து எழுதுகிறார்.
மராட்டிய சிவாஜி வந்து ஒரு சூத்திரன் என்பதனால அங்கே இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் அவருக்கு வந்து முடி சூட்டலை. அப்போ இதை பற்றி வந்து சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகம் எழுதுகிறார். அப்போ நீங்கள் திராவிட இயக்க எழுத்தாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இந்துத்துவா என்பது பெரும்பான்மை மக்களை ஒடுக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம், இந்த நரேட்டிவை வந்து உண்மையை வரலாற்றை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போயிருக்கிறாங்க. இப்போ இதனால RSS BJP என்ன பிரச்சனைனா, மற்ற மாநிலங்களில் இந்த சாதி ஆதிக்கத்தை வைத்துக்கொண்டே இந்துக்களை ஒருங்கிணைத்தது போல தமிழ்நாட்டில் செய்ய முடியலை. அப்போ தமிழ்நாட்டில் செய்ய முடியலைன்னா என்ன செய்கிறது? அப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஐக்கானாக இருக்கிறது வந்து யார் அப்படின்னு சொன்னால் தந்தை பெரியார். அப்போ பெரியாரை குறிவைத்து காலி செய்வதன் மூலமாக இந்த இந்துத்துவாவை போட்டு உடைக்கக்கூடிய, ஒரு ஃபர்னிச்சரை உடைக்கிற மாதிரி உடைக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தத்தை வந்து ஒழிக்க முடியும் அப்படின்னு அவங்க ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறாங்க. அதனுடைய லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் சீமான். ரொம்ப நாள் நான் சொல்கிற வர்றது, நீங்கள் 70களில் வந்து துக்ளக் ஆரம்பித்த சோலை தொடங்கி அதன் பிறகு வந்து வழி வழியாக வந்து 82 83ல தான் வந்து இந்து முன்னணி ஆரம்பிக்கிறாங்க. தாணுலிங்க நாடாருன்னு சொல்லி கன்னியாகுமரியில் வந்து இருந்த ஒரு முன்னாள் காங்கிரஸ் தலைவரை வச்சு இந்து முன்னணி ஆரம்பிக்கிறாங்க. விஸ்வ இந்து பரிஷத்து RSSன்னு இந்த வடமொழி பேர்லாம் இங்கே செல்லுபடியாகாது, அப்போ தமிழ் பேரில் இந்து முன்னணி அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாட்சிபுரம் மதமாற்றத்துக்கு எதிராக வந்து குரல் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு பண்பாடு கலாச்சாரத்திலே இல்லாத விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை வந்து கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடி மக்கள் வந்து வீட்டில் களிமண் சிலையை வைத்து வணங்கி விட்டு ஆற்றுலேயோ குளத்துலையோ கரைப்பாங்க. இவங்க வந்து மசூதி முன்னாடி தான் ஊர்வலம் கொண்டு போவோம்னு சொல்லி பெரிய பெரிய பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் பிள்ளையார்களை வந்து கொண்டு போகிறாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முயற்சி பண்ணுறாங்க. இந்த சமயத்தில் வந்து 90களில் 80களின் கடைசியில் VP Singh வந்து பிரதமராகிறார். அவர் வந்து மண்டல் கமிஷன் கொண்டு வரார். மண்டல் கமிஷன் என்பதே இந்த இந்துத்துவாவுக்கு வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை.
இப்போ அந்த அந்த புள்ளியில் நிற்கிறோம். இப்போ மண்டல் கமிஷன் தமிழ்நாட்டுக்கு எடுத்துட்டு வர அரும்பாடுபட்டவர் ஆனைமுத்து ஐயா தான். அவரை பேசாம ஏன் பெரியாரை பேசுறீங்கன்றாரு. இன்னொரு கொஸ்டின், இப்போ கோயில் நுழைவு போராட்டம், இந்த சனாதன சாதி எதிர்ப்புக்கு எதிரான போராட்டத்தை இன்னும் வீரியமாக எடுத்தது ஐயா வைகுண்டர் வழி. அவரை பற்றி பேசுங்க, வள்ளலாரை பற்றி பேசுங்க. பெரியார் மட்டும்தான் பண்ணாருன்றதுல எங்களுக்கு எந்த அதாவது நீங்கள் வந்து எங்களை பெரிய புராணம் பாட வேணான்றீங்க, நாங்கள் வந்து பெரியார் புராணம் பாட மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
தந்தை பெரியார் என்பது தமிழ்நாட்டினுடைய பார்ப்பனிய எதிர்ப்பு மரபினுடைய ஒரு தொடர்ச்சி. நீங்கள் சொன்ன ஐயா உண்மைதான், ஐயா வைகுண்டநாதரோ அல்லது வந்து வள்ளலாரோ இவங்கெல்லாம் எதிர்த்திருக்கிறாங்க.
அவர் மட்டுமே இல்லைன்றாரு.
ஆனால் அவங்களுடைய எதிர்ப்பு என்பது ஒரு வரம்புகளுக்கு உட்பட்டது. நீங்கள் ஆன்மீகத்தில் நின்று கொண்டே அவர்கள் வந்து சாதியத்தையும் பார்ப்பனியத்தையும் வேதம்லாம் வந்து வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்களே தவிர, அது பொதுமக்களுடைய பொது புத்தியில் போய் நுழைந்து அவர்களுடைய அனைத்தும் தழுவிய வாழ்க்கையை மாற்றக்கூடிய வகையில் அவங்க செயல்படலை. அப்படி செயல்பட்டது வந்து அது தந்தை பெரியார். அவர் நேரடியாக போய் நீ கும்பிடுற சாமி யார், அந்த சாமி வந்து புராணத்தில் என்ன கதை சொல்லி வச்சிருக்கிறான், அந்த கதையை சொல்லி வந்து உன்னை சூத்திரன்னு சொல்கிறான், சூத்திரன்னா வேசி மகன்னு அர்த்தம், இப்படின்னு அந்த புராண இதிகாசங்கள் வந்து எப்படி உங்களை இழிவுபடுத்துகிறது. அப்போ இதையெல்லாம் பெரியார் பேசுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், சாதாரண வாழ்க்கையில் சாதாரண மக்களுக்கு புரிகிற மொழியில் அவர் வந்து பேசுகிறார்.
இப்போ நீங்கள் சூத்திரன், அதாவது நம்ம பெரியாரோட இறுதி பேச்சு இருக்குல்ல, நான் உங்களை வேசி மகனாக சூத்திரனாக விட்டு போகிறது தான் எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறாருல. இப்போ அவனே வந்து என்னை ஒரு முறை தான் வேசி மகன்னு சொன்னான், ஒரு முறை தான் சூத்திரன்னு சொன்னான். இவர் காலம் முழுக்க எங்களை சூத்திரன் சூத்திரன் சூத்திரன், வேசி மகன் வேசி மகன் இவரே சொல்லின்னு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு முறைன்னா இப்போ மனுதர்மம் என்ன சொல்லுது, ராமாயணம் மகாபாரதம் என்ன சொல்லுது, வேதங்கள் அப்புறம் உபநிடதங்கள் பிரம்மசூத்திரங்கள் இதெல்லாம் வந்து என்ன, புராணங்கள் இதெல்லாம் வந்து என்ன சொல்லுது, இது எல்லாமே வந்து சூத்திரன் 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 சொல்லி தானே இழிவுபடுத்துகிறது. ராமாயணத்தில் வந்து சம்புகன் வந்து ஒரு சூத்திரனாக இருந்து கொண்டு தவம் பண்ணான், ஆண்டவனை நேரடியாக வந்து தொடர்பு கொள்ள முயற்சி தவம் செய்தான், எனவே அவனை வந்து ராமன் வந்து கொல்லணும்னு சொல்லி விஸ்வாமித்திரர் வந்து சொல்கிறார். அப்போது ஒரு சூத்திரனுக்கு வந்து சாமி கும்பிடுறதுக்கு வந்து ரைட்டு கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் 100 ஆண்டுகளாக வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இப்போ நீங்கள் திருச்செந்தூர் கோயில் போனீங்கன்னா அந்த காம்பவுண்டு வாலில் வந்து ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டை வழியாக தான் சூத்திர மக்கள் வந்து பார்க்க முடியும், கோயிலுக்குள்ளே நுழைய முடியாது. அப்போ கோவில் நுழைவு போராட்டங்களாக இருக்கட்டும், அனைத்து சாதி அர்ச்சகர் பிரச்சனையாக இருக்கட்டும், பெண்களுக்கான உரிமைகளாக இருக்கட்டும், இல்லை சாதி மறுப்பு திருமணங்களை வந்து சட்டப்படி அங்கீகரிக்கிறதா இருக்கட்டும், இப்படி இந்துத்துவாவினுடைய ஐடியாலஜிக்கு எதிராக ஒரு ஓட்டையை வந்து போட்டது வந்து திராவிட சித்தாந்தம். இது வந்து சங்கிகள் எப்படியாவது அகற்றணும், இதை வந்து முறியடிக்கணும் அப்படின்னு காலங்காலமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதற்கு பல துருப்புச் சீட்டுகளை வந்து போடுறாங்க. நான் சொன்னது போல் இப்போ மண்டல் கமிஷன் வரும்போது அவங்க கமண்டல்னு போகிறாங்க. இவர் வந்து பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லி மண்டல் கமிஷன் கொண்டு வரார். அப்போ இது வந்து அவன் பேசிகிட்டு இருக்கிற அந்த சாதி ஆதிக்கத்தை நியாயப்படுத்துகின்ற அந்த இந்துத்துவாவை வந்து பிரிக்கிறதுன்னு சொல்லி அவங்க வந்து ராமர் கோயிலை வந்து எடுக்கிறாங்க. அப்போ இல்லாத ஒரு வரலாற்றை கொண்டு வந்து ராமர் கோயில் என்பது வந்து பாபர் மசூதி என்பது ராமர் கோயில் இடித்து கட்டப்பட்டது, இப்படியெல்லாம் வந்து கதை விடுறாங்க. அப்போ வட இந்தியாவில் இவங்க சித்தாந்தம் வந்து போனி ஆகிறது. அங்கே வந்து திராவிட இயக்கமோ தந்தை பெரியார் போலவோ அல்ல இங்கே இருக்கக்கூடிய பொதுமுடைய இயக்கங்கள் போலவோ, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் நாங்கள் வந்து மக்கள் கலை இலக்கிய கழகத்தில் இருக்கும்போது ஸ்ரீரங்கம் கருவறை நுழைவு போராட்டத்தை வந்து 90களில் வந்து நடத்தணும். எப்போ நடத்துகிறோம்? பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு. அப்போ அந்த கருவறை நுழைவு போராட்டத்துடைய முழக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, மயிலை கபாலீஸ்வரர் கோயிலில் அர்ச்சகராக இருக்கிறவர் வந்து எங்கூர் மாரியம்மாவுக்கு வந்து கிடா வெட்டுறதுக்கு வந்து வருவாரா? இல்லை நாங்கள் இந்த நாட்டுப்புற தெய்வங்களுக்கு படையல் வைக்கக்கூடிய அந்த அசைவ உணவை வந்து பார்ப்பனர்கள் வந்து சாப்பிடுவார்களா அப்படின்னு சொல்லி நீ பேசிகிட்டு இருக்கிற இந்து சித்தாந்தம் என்பது வந்து பொய். இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபியில் இருக்கக்கூடிய பார்ப்பன தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் வீட்டுக்கு வந்து பறையரோ அல்லது பள்ளர் சமூகத்திலேருந்து பெண் கேட்டு போக முடியுமா? இப்படி கேட்கும்போது இந்து முன்னணியோ ஆர்எஸ்எஸோ பிஜேபியோ பதில் சொல்ல முடியலை.
இல்லை, பெரியாரை பற்றி பேசிட்டாலே நான் வந்து இந்துத்துவவாதி ஆகிடுவேனா, நான் வந்து பாஜக ஆதரவாளர் ஆகிடுவேனா அப்படின்னு கேட்குறாரு.
அதான் சொல்ல வரேன். இப்போ தமிழ்நாடு வந்து இந்துத்துவாவினுடைய சித்தாந்தத்தை முறியடிக்கக்கூடிய ஒரு ட்ரெடிஷன் வந்து கொண்டு வந்திருக்குது. அதனுடைய லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் தந்தை பெரியார், திராவிட இயக்கமும் தந்தை பெரியாரும். அப்போ இதை காலி பண்ணுறது தான் ஆர்எஸ்எஸ்னுடைய நோக்கம். அப்போ ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து வந்து பெரியாரை பற்றி அவர் சொல்லாதவற்றை அவதூறுகளாக இந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. கான்டெக்ஸ்டில் இல்லாமல் கொண்டு வந்து சொல்கிறது, பொய் சொல்கிறது, இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதை பல விஷயங்கள் செஞ்சு பார்த்தோம் வந்து போனி ஆகலை அப்படின்ற இடத்துல தான் சீமான் வந்து வராரு. இப்போ திராவிடம் அப்படின்னு சொன்னால் யாருக்கு வயிறு எரியுது? அது ஹெச் ராஜாவுக்கும் வயிறு எரியுது, ஆர்எஸ்எஸ்க்கும் வயிறு எரியுது, இந்து முன்னணிக்கும் வயிறு எரியுது, ராமகோபாலனுக்கும் வயிறு எரியுது. அதே வயிற்றெரிச்சல் வந்து சீமானுக்கு வந்து வருது அப்படின்னு சொன்னால் அவர் நேரடியாக சங்கிகளின் கைப்பாவையாக அடிவருடியாக ஒரு கையாள அடியாளாக வந்து செயல்படுறார்.
ஆர்எஸ்எஸ் இந்துத்துவம் வெர்சஸ் பெரியார்ன்றது ஒரு தத்துவ ரீதியான போராட்டம். இப்போ சீமான் வந்து சீமான் வர்சஸ் இப்போ பெரியார், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம் வைக்கிறது வந்து அது ஒரு வாக்கரசியலுக்காக கூட இருக்கலாம்ல.
அது இந்திய
அதை வந்து நீங்க அவரை வந்து சங்கின்னு வந்து முத்திரை குத்த முடியாதுல்ல.
அது இந்திய ஆர்எஸ்எஸ்னா இது தமிழ் ஆர்எஸ்எஸ். சீமான் பேசிகிட்டு இருக்கிறதோ மணியரசன் பேசிகிட்டு இருக்கிறதோ ஆர்எஸ்எஸ்னுடைய தமிழ் வெர்ஷன். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்கணும். இந்துத்துவம் வந்து என்னென்னலாம் சொல்லுகிறதோ அதை அப்படியே தமிழ்நாட்டு வெர்ஷனாக இவர்கள் வந்து பேசுகிறார்கள். இப்போ முப்பாட்டன் முருகன்னு சொல்கிறாங்க, தமிழ் குடிகள்னு சொல்கிறாங்க. இப்போ சீமானுடைய இலக்கணப்படி யார் தமிழர் அப்படின்னா சாதியை பார்க்குறாங்க. நீ வந்து தமிழ் பேசக்கூடிய முதலியாரா, நாடாரா, பள்ளரா, பறையரா, கோணாரா, தேவரா, மறவரா, அகமுடையாரா, செங்குந்த முதலியாரா இப்படின்னு சொல்லி குடிகள் அப்படின்ற பேரில் சாதிகளை வந்து பேசுகிறாங்க. அப்போ இந்த சாதி ஏற்றத்தாழ்வை வந்து சீமானும் ஏற்றுக்கொள்ளுகிறார், சங்கிகளும் ஏற்றுக்கிறாங்க. அப்போ இந்த சாதி ஏற்றத்தாழ்வு வந்து இருந்துக்கலாம், ஆனால் நமக்குள்ள ஒரு இணக்கம் இருக்கணும். அப்போ இந்த ஒற்றுமைக்கு இவர் தமிழர்னு சொல்கிறாரு, அவங்க வந்து இந்துன்னு சொல்கிறாங்க. இவர் பேசுகிற தமிழர் என்பது வந்து தமிழ் இந்து. அது உண்மையான அர்த்தம் வந்து என்னன்னா தமிழ் இந்து, அவங்க சொல்றது சமஸ்கிருத இந்து. இப்படி நேரடியாக சங்கிகளுடைய அதே வருஷனை தான் கொண்டு வரார். முப்பாட்டன் முருகன் சொல்றாரு, அப்புறம் ஆழ்வார் நாயன்மார்களை பற்றி பேசுகிறாரு. இப்போ நாயன்மார்கள் வரலாறுலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வரலாறுலாம் இன்றைக்கு பொது வெளியில் நீங்கள் பேச முடியாது இல்லையா? பிள்ளைக்கறியை வந்து சமைத்து வந்து சிவனுக்கு போட்டேன் அப்படின்னு ஒன்று வந்து இருக்குது. இப்படி பல விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி பேச முடியாது. அப்போ இவர்கள் உருவாக்கிய இந்த பக்தி இயக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த இது வந்து என்னென்னா, இங்கே பார்ப்பனமயமாக்கம் வந்த பிறகு சோழர்கள் காலத்தில் வந்து இங்கே நிலை நிறுவுது. இதை தொடர்ந்து தான் வந்து சித்தர்களோ வள்ளலாரோ இவர்கள் ஐயா வைகுண்டநாதரோ இவர்கள்லாம் வந்து பார்ப்பனியத்தை வந்து எதிர்க்கிறாங்க. ஆனால் பார்ப்பனியம் என்பது அரசியல் அதிகாரத்தில் உட்கார்ந்துக்கிட்டு வெள்ளைக்காரனுடைய கூட்டணி வைத்துக்கொண்டு இந்த நாட்டை வந்து ஒடுக்குகிறது. அப்போ திராவிட இயக்கமோ பெரியாரோ, அப்போ நம்ம மக்கள் வந்து இந்த பார்ப்பன அடிமை, அதாவது பார்ப்பனர் அல்லாதாரின் நலன்கள் உரிமைகள் இவர்களுக்காக அவங்க போராடினாங்க. இதுக்கு நீங்கள் போராட ஆரம்பிச்சிட்டிங்கனாலே ஆர்எஸ்எஸுக்கும் பிஜேபிக்கும் அங்கே வந்து இடம் இல்லை.
இல்லை, இப்போ இந்துத்துவத்திற்கு நேரடி எதிரி பெரியார் திராவிடம் என்றால் நீங்கள் ஏன் ஒரு பொது தேர்தலில் போயிட்டு பெரியார் பேர் சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்க மாட்டேன்றீங்க?
இங்கே வந்து மோடிக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒரு அலை வீசியது எப்படி? இப்போ 2019 தேர்தலாக இருக்கட்டும், 2024 தேர்தலாக இருக்கட்டும், இங்கே ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபி அப்படின்றது எதுலேருந்து வந்துச்சு? இவங்க பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்துத்துவத்துக்கு எதிரான அரசியல் தான் இந்த இரண்டு தேர்தல்களில் சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டது. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? திமுக மேடையில் கூட அவங்க வந்து ஃபாசிசம்னு சொல்கிறாங்க. ஃபாசிசத்தை வந்து ஃபாசிசம் வீழட்டும் இந்தியா மலரட்டும் இப்படின்னு தானே அவங்க சென்ற தேர்தலில் முழக்கம் வச்சாங்க. அப்போது இங்கே தேர்தல் என்பது வந்து மோடி அமித்ஷா கும்பலினுடைய இந்துத்துவாவுக்கு எதிராக, அதானிக்கு எதிராக இங்கே வந்து மக்களிடையே சமூக வலைத்தளங்களில் வந்து பேசப்பட்டது. அதனால ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த தமிழ் வெர்ஷனான சீமானை வந்து இறக்கி விட்டுருக்குறாங்க. அதுக்கு காசும் கொடுக்குறாங்க.
இப்போ இது வெறுமனே வந்து ஒரு வாக்கரசியலுக்காக நடக்கிற ஸ்டண்ட்டுன்னு மட்டும் இது புரிஞ்சிக்க கூடாது.
ஆமாம், கண்டிப்பாக இதற்கு பின்னாடி ஒரு அஜெண்டா இருக்குது, ஒரு சதி திட்டம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டினுடைய பொது புத்தியில் வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ பெரியாரெல்லாம் உயிரோடு இருக்கும்போது அவருடைய கூட்டத்துக்கு போனவர்கள் எல்லாருமே நாத்திகர்களாக நான் கேட்குறேன்? இல்லை. அப்போ கோயிலுக்கும் போயிட்டு அப்படியே வந்து பெரியார் பேசுகிறாரா அப்படின்னு சொல்லி அங்கே போய் வந்து சாதாரண மக்கள் வந்து பெரியாரின் பேச்சை வந்து கேட்குறாங்க. அவர் வந்து திட்டுறாரு, உனக்கு சொரணை இருக்கிறா, உன்னை சூத்திரன்னு சொல்கிறான், உன்னை வேசிமங்கன்னு சொல்கிறான், பெண்களை வந்து எப்படி நடத்துகிறான், புராணங்கள் எப்படி உன்னை இழிவுபடுத்துது, உன்னுடைய சாமியெல்லாம் வந்து எப்படி இதெல்லாம் வந்து வெளிப்படையாக பேசுகிறார், பிள்ளையார் சிலையை உடைக்கிறார், ராமன் படத்தை வந்து எரிக்கிறார். அப்போ இப்போ இதனால் வந்து தமிழகத்தில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வட இந்தியா போல முஸ்லீம்களோ அல்லது கிறிஸ்தவர்களோ இவர்களை கற்பனை எதிரிகளாக காட்டி வைத்து கொண்டு இங்கே வந்து இந்துத்துவம் தழைத்தோங்க முடியவில்லை. இப்போ மைக்கேல்பட்டி ஒரு உதாரணம். மைக்கேல்பட்டி வந்து மத மாற்றத்திற்காக தான் நடந்துச்சுன்னு என்ன மாதிரி சவுண்டு விட்டார் அண்ணாமலை. வீடியோலாம் வெளியிட்டு அந்த மாணவியினுடைய பெயரெல்லாம் பொதுவெளியில் வெளியிட்டு இவ்வளோ அட்டூழியம் பண்ணாங்களே, ஆனால் அது ஏதாவது பிக்கப் ஆச்சா?
ஆகலை. இவர்கள் தொடர்ந்து கோவை கலவரமாக இருக்கட்டும், கன்னியாகுமரியில் மண்டைக்காடு கலவரமாக இருக்கட்டும், தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்க. அது எதுவுமே இல்லாததுக்கு காரணம் இங்கே பெரியார் பேசிய பேச்சுக்களும் அவருடைய கொள்கைகளும் பொது உடைமை இயக்கம், தலித்திய அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து செய்த செயல்கள் என்பது வந்து இங்கே வந்து அடி மண்ணில் வந்து ஒரு பெரிய வேர் விட்டு பரவி இருக்குது. அதை வந்து வெட்ட முடியலைன்றதுனால தான் மணியரசன் சீமான்லாம் இதை வந்து பேசுகிறாங்க. நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன், சீமானுக்கு வந்து RSS BJP வந்து பணத்தை வந்து கொடுக்குது.
இல்லை, அப்படி பணம் கொடுத்தா அவர் ஏன் திரள் நிதி கேட்க போறாரு? இப்போ ஈரோடு எலெக்ஷன்ல நிற்கிறது காசே இல்லை அப்படின்னு காசு கேட்குறாரு. இப்போ நீங்கள் பணம் கொடுக்குதுன்றீங்க.
திரள் நிதி வந்து பகிரங்கமாக வாங்குவது, இங்கே வந்து திரைமறைவில் வாங்குறது வந்து சங்கி நிதி. சங்கி நிதி வந்து திரைமறைவாகவும் திரள் நிதி வந்து பகிரங்கமாகவும் இருக்கும். திரள் நிதி வந்து நான் மேம்போக்காக வந்து நான் மக்கள்கிட்ட காசு வாங்குறேன் அப்படின்னு வச்சுக்கிட்டு சங்கி நிதியை ரகசியமாக அவர் வந்து வாங்கி கொள்வார். இன்றைக்கி அவர் லைஃப் ஸ்டைல் என்ன, அவருடைய மாளிகை என்ன, அவர் பின்னாடி 10 காரு வர்றது என்ன. இப்போ திருச்சி சூர்யா வந்து ஒரு பேட்டியில் சொல்லும்போது வந்து சொல்கிறார், சீமான் வந்து பிஜேபிகிட்ட நேரடியாக போன தேர்தலில் வந்து பணம் வாங்கிட்டு வேலை செஞ்சார். என்னங்க ஆதாரம்னு கேட்டால் அண்ணாமலை என்கிட்ட சொன்னார், 75 கோடி கொடுத்ததா, 75 கோடிக்கு அவர் ஒர்த்து இல்லை அப்படின்னு அவர்கிட்ட வந்து சொன்னேன். அப்போ இவர் நேரடியாக பணம் வாங்கி கொண்டு தான் இதை வந்து பேசுகிறார். இன்று சீமானுக்கு ஆதரவாக யார் வராங்க? நீங்களே யோசிச்சு பாருங்க. எந்த கட்சியாவது வந்துச்சா?
நண்பர் எச் ராஜா வர்றாரு,
அண்ணாமலை வராரு.
ஆதாரத்தை நான் கொடுக்குறேன்றாரு.
நான் வந்து சாயங்காலம் ஆதாரத்தோட வாரேன் அப்படி அண்ணன் வந்து பேசியிருக்காங்க. அண்ணன் பேசுனது கரெக்டு. அப்போது இந்த அண்ணன் தம்பி உறவைத்தான் நான் வந்து சித்தாந்த பின்னணின்றது இவ்வளோ நேரம் வந்து விளக்குனேன். அப்போது அண்ணன் சீமானுக்காக தம்பி அண்ணாமலை வந்து கொதிப்பது வந்து ஏன் அப்படின்னா, நீங்கள் உண்மையான தமிழ் தேசியம் பேசிட்டீங்கன்னா முதல்ல எதிர்க்க வேண்டியது ஆரியத்தை, இந்துத்துவத்தை, சங்கிகளை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து மாநில உரிமைகளை ஒடுக்குவது வந்து பிஜேபியினுடைய ஒன்றிய ஆட்சி. அப்போ எல்லா விஷயத்திலையும் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய அவர்களை விட்டு விட்டு இங்கே பெரியாரை திசை திருப்ப வேண்டிய காரணம் என்ன? இப்போ பிஜேபி RSS என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நீங்கள் துக்ளக்கெல்லாம் அந்த காலத்து துக்ளக்கெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டில் வந்து 30-40 வருஷமாக திராவிட இயக்கம் வந்து ஆண்டு இங்கே இருக்கக்கூடிய தகுதி தயாரெல்லாம் ஒழித்து விட்டு இந்த மாதிரி வந்து லோ கிளாஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதனால் நம்மகிட்ட வந்து நல்ல அதிகாரிகளோ அல்லது டாக்டர்களோ இவங்கெல்லாம் வந்து திறமைக்கு இங்கே வந்து மதிப்பு இல்லை. அதே ஜென்டில்மேன்னு படமாக வந்து சங்கர் வந்து எடுக்கிறார். அதை தான் சீமானும் பேசுகிறார். 50 ஆண்டுகளாக திராவிட இயக்கம் வந்து ஒன்றும் பண்ணலை, சீரழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். நாட்டு மக்களை வந்து டாஸ்மாக்குக்கு வந்து தள்ளி வந்து குடிக்க வைத்து கெடுத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறார். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு உறுப்பினர் கூட தண்ணி அடிக்கக்கூடாது, சரக்கு அடிக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் கொண்டு வந்தால் naam tamilar katchi இருக்குமா? இல்லை தலைவர் தான் இருப்பாரா? அவரே நைட்டு வந்து 10 ரவுண்டு 15 ரவுண்டு அடிச்சுட்டு வந்தால் காலையில் வந்து பேசுகிறாரு. அப்போ இதெல்லாம் ஆடியோலேயே வெளிவந்திருக்குது இல்லையா? அந்த சாட்டை துரைமுருகன் ஆடியோலேயே என்ன சரக்கு வாங்கணும், என்ன விலை, அது வரைக்கும் அவங்க வந்து பேசிக்கிறாங்க.
அதில் கூட தற்சார்பு பொருளாதாரம் கிடையாது, ஃபாரின் சரக்கு தான்.
இப்படி எல்லா விதங்கள்லையுமே இவர்கள் சங்கிகளினுடைய அஜெண்டாவுக்கு வேலை செய்கிறார்கள். நிறைய பேர் வந்து இதுக்கு ஆதாரம்லாம் கேட்குறாங்க, வச்சு பேசுகிறாங்க. சீமான் சொல்லியிருக்கிறது வந்து குடியரசுல வந்து இல்லை, 1953 குடியரசு பத்திரிகையில் 4 பக்கம் இருக்குது, 4 பக்கத்தில் எங்கேயுமே பெரியார் சொன்னதில்லை. இப்படியெல்லாம் சீமானுக்கு மதிப்பு கொடுக்காதீங்க. சீமான் சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஆதாரம் அவ்வாறு பேசுறது வந்து சாக்கடை. அந்த சாக்கடையை வீசுவது என்பது வந்து சங்கிகளின் உதவியோட சாக்கடை வந்து வீசுறாரு. இப்போ குருமூர்த்தி அவருக்கு சொன்னார் இல்லையா, வீடு தீப்பு தெரியும் போது சாக்கடை ஜலமாக இருந்தால் கூட அதை நாங்கள் பயன்படுத்திக்கணும்னு சசிகலா வந்து சொன்னார். அதே போல் சங்கிகள் இன்று சீமானை வந்து பயன்படுத்தி கொள்கிறார்கள். சீமானும் அதற்கு மனம் ஒத்து அதற்கு வந்து உதவி செஞ்சிட்ருக்காரு. இப்போ பொதுவெளியில் ப்ரெஸ் மீட்டில் சீமான் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ஒருத்தராவது வந்து நீ என்னையா ஆதாரம் கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு? ஆதாரம் உங்ககிட்ட இருக்கு, என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், சீமானை நாட்டுடைமையாக்குங்க. பெரியார் பேசுகிறத நாட்டுடைமையாக இருக்கட்டும், சீமானை வந்து நாட்டுடைமையாக்கிங்கன்னா அவர் என்ன ஆடியோ கால் பேசினார், என்ன வீடியோ கால் பேசினார், ரூமில் வந்து என்னெல்லாம் பேசியிருக்கிறாரு, என்னெல்லாம் செஞ்சுருக்கிறாரு, அப்புறம் அவர் வந்து எத்தனை பெண்களை கொடுமைப்படுத்தியிருக்கிறாரு. விஜயலட்சுமி வாரத்துக்கு ஒரு வீடியோ வந்து பெங்களூர்லேருந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது பத்திரிகை நிருபர்கள் சீமானை வந்து ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக கேள்விகளை வந்து கேட்கணும். அப்படி கேள்வி கேட்டிங்கன்னா டென்ஷன் ஆயிடுவார். ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து நிருபர் வந்து திருக்குறளா 10 திருக்குறள் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சவால் விட்டார்ல, நீ சொல்லு, நீ சொல்லிட்டா நான் சொல்லிட்டா, அப்புறம் நான் சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவேன், அப்போ இதோட முடிஞ்சுதா இல்லையா? அப்போ சீமானை எதிர்த்து ஒரு சாதாரண பத்திரிகையாளர் 2 கேள்வி கேட்டாலே சீமானுடைய ஆட்டம் வந்து முடிவுக்கு வந்து விடும். இப்போ சேனல், சேட்டலைட் சேனல்லாம் எடுத்துக்கங்க, சில சேனல்களை தவிர்த்து பல சேனல்கள் வந்து சீமானை ப்ரமோட் பண்ணுறாங்க. இது திட்டமிட்டு நடக்கிற சதி. ஏங்க தினமலரில் வந்து தலைப்பு செய்தியாக வருதுங்க, நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரில. இப்போ இந்த சீமான் வந்து இந்த பெரியாரை பற்றி இந்த அவதூறு பேசுனது அடுத்த நாள் தினமலருடைய தலைப்பு செய்தியில் கொட்டை எழுத்துக்களாக வந்து வருது. அப்போ இது ஏன் வந்து வருகிறது? ஏன் சேட்டலைட் டிவி சேனலில் வந்து சீமானுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க? அப்போ இது எல்லாமே சங்கிகளினுடைய ஒரு சதித்திட்டத்தின் அங்கமாக வந்து செயல்படுகிறது. ஆகவே சீமான் ஒரு தமிழ் RSS, சீமான் ஒரு தமிழ் இந்து முன்னணி, சீமான் ஒரு தமிழ் விஸ்வ இந்து பரிஷத், சீமான் ஒரு சங்கி. சங்கி அவரே ஏற்றுக்கிறாரா இல்லையா?
ரஜினியை பார்த்துட்டு வந்து என்ன சொன்னார்? சங்கினா சக நண்பன் தானே, சக தோழன் தானே. இப்படியே இப்போ ரஜினி பொண்ணு ஐஸ்வர்யாவா அந்த அம்மாவுக்கே கொதிக்குது, என்ன சங்கிகள்னு சொல்லாதீங்க, எங்கள் அப்பா சங்கி கிடையாது அப்படின்னு பெத்த பொண்ணுக்கு இருக்கிற வந்து ஒரு சுயமரியாதை தன்மான உணர்ச்சி கூட இந்த கழிசடைக்கு வந்து இல்லை. அதனால தான் என்ன சொல்கிறாரு, சங்கினா சக நண்பன் சொல்கிறாரு. அப்போ சீமானே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்த பிறகு நீங்கள் சீமான் அதை பேசினார் இதை பேசினார், இதுக்கு வந்து ஆதாரம். அப்போ நீங்கள் வரலாறு இந்த பத்திரிகைகள் இதெல்லாம் வந்து இல்லை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. சீமானுடைய நோக்கம் இங்கே வந்து பிஜேபியை வந்து ஆட்சிக்கு கொண்டு வருவது. அதற்கு வந்து ஒரு பி டீமாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ அவர் ஏ டீமாக ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் அவர் கட்சியே வந்து பிஜேபியில் சேர்த்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.